கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். தேவ அனுக்கிரகம் பெற்று நான் இந்த நாள் வரைக்கும் சிறியோருக்கும் பெரியோருக்கும் சாட்சி கூறி வருகிறேன். தேவன் அனுக்கிரகம்னா எப்படி பாருங்க. அதாவது இன்னைக்கு வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு குறை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு என் தேவன் கொடுத்த எல்லா மகிமையினால் நான் வாழ்கிறேன் என்று பிறருக்கு நீங்கள் சொல்லுவீங்க. அது சிறியவராக இருக்கட்டும், பெரியவராக இருக்கட்டும், அவருடைய அனுக்கிரகத்தை நீங்கள் அனுபவித்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் சுவிசேஷம் சொல்ல ஆரம்பிச்சிருங்க. எனக்குள்ளே என் கர்த்தர் இருக்கிறார், அவர் அனுக்கிரகமாக இருக்கிறார். இந்த மாதிரி அற்புதமான செய்கிறவர் எனக்குள்ளே இருந்து அவர் எவ்வேளையிலும் எல்லா நேரத்திலும் எனக்கு அனுக்கிரகம் செய்கிறவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் சுவிசேஷம் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அப்படிப்பட்ட தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதற்கும் கலங்காதீர்கள். இந்த மாதிரி வார்த்தைகள் தினமும் கேட்கும் பொழுது உங்களுடைய மனம் இன்னும் பலப்படும். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் மனதை திடமாய் வைத்துக் கொள்வீர்கள். அதுதான் ரொம்ப முக்கியங்க. திடமாய் மனதை வைத்துக் கொள்வதுதான் ரொம்ப முக்கியம். இந்த தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அனுக்கிரகம் நமக்கு தருகிறவர். நீங்கள் ஒரு நாளும் குறை, உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம், ஆனாலும் தேவன் அனுக்கிரகம் தருகிறவரை விட்டு விடாதீர்கள். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய வாழ்க்கையிலே சிறியவருக்கும் பெரியவருக்கும் நீங்கள் சுவிசேஷம் சொல்ல அளவுக்கு உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.